Sir சொல்
சார் சொல்லுங்க சார்,
சார்
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க. உங்க பஜாஜ் கம்பெனி எவ்வளோ நேரம் ஒர்க் ஆகுது
சார் மேனேஜர் பேசுங்க, மேனேஜர் பேசுங்க.
சார்? மேனேஜர் பேசுறேன், நீங்க சொல்லுங்க. இந்நேரத்துக்கு வசூல் வரக்கூடாதுல்ல சார்? சொல்லுங்க, உங்க கம்பெனி எவ்வளோ நேரம் ஒர்க் ஆகணும்? உங்க பஜாஜ் கம்பெனி எவ்வளோ நேரம் ஒர்க் ஆகணும்?
சார், நீங்கள் லீகலாக நோட்டீஸ் அனுப்புங்க சார்.
பன்னெண்டு மாதம் பணம் கட்டாமல் தப்பு இல்லை. நீங்கள்
எதுங்க?
சார், நீங்கள் லீ லீகலாக நோட்டீஸ் அனுப்புங்க.
நான் வீட்டுக்கு வந்தால் தப்பு உங்களுக்கு. ஆ
விடுங்க சார், இதுக்கு மேலே பேச முடியாதுங்க சார், விடுங்க சார்.
வீட்டுக்கு வந்து தப்பு இல்லை. நீங்க எவ்வளோ பஜாஜ் கம்பெனி எவ்வளோ நேரம் ஒர்க் ஆகுது
ஹலோ ஹலோ,
சார்? சொல்லுங்க சார்.
ஒரு நிமிஷம்,
சார் உங்க கம்பெனி எவ்வளோ நேரம் ஒர்க் ஆகணும்
அவர் என்ன பண்ணுவாரு நான் பாக்குறேன். என்ன என்ன சார் பண்ணணும் உங்களுக்கு? என்ன பண்ணணும்?
இந்த ஒரு நிமிஷம் சார்.
லோனை வாங்கிட்டு ஒரு வருஷம் சார் கட்டாம இருப்பீங்க. என்ன பண்ணணும் உங்களுக்கு? என்ன முறையா வந்து உங்களுக்கு பேசிட்டு இருக்கணுமா உங்களுக்கு?
ஃபோனில் வீடியோ எடுக்கிறேன் சார்,
லோனை வாங்கிட்டு தேவையில்லாம லோனை வாங்கிட்டு யூஸ் பண்றதுக்கு மட்டும் கம்பெனி வேணும், பணம் கட்டணும் அவ்வளவு வலிக்குதா உங்களுக்குலாம்? தேவைக்கு உட்காந்து ஆஸ்பத்திரி உட்காந்துருமா எவன் வந்து கடன் கொடுத்தா உங்களுக்கு? அப்ப யூஸ் பண்ற தேவை இருந்துச்சுல,
வீடியோ எடுக்கிறேன் சார்.
எவன் உங்களுக்கு பத்து ரூபா வந்து கடன் கொடுத்தான் சார்? படுத்திருக்கும்போது எங்க வந்து காசு கொடுத்தது வாங்கி ட்ரீட்மெண்ட் பார்த்து முடிஞ்சது, ஆனா பணம் கட்டுறதுக்கு எவ்வளவு வலிக்குதா? டேய் நீ நில்றா, அவங்க ஸ்டேஷன் வந்து கூப்பிடுறாங்க, நான் ஸ்டேஷன் ஸ்டேஷன் வந்து வரட்டும்டா, நம்ம லீகல் நோட்டீஸ் நான் பாத்துக்கிறேன். என்னடா பண்ணுவாங்க அவங்க? வர சொல்றா, என்ன பண்ணுவாங்களாமா?
அதான் சார், ஸ்பீக்கரில் சார். ம் ஸ்பீக்கரில் கேட்டுட்டு தாங்க சார்.
என்ன பண்ணுவாங்க? வர சொல்லு பாப்போம். ஒன்றரை வருஷமா பணம் கட்டாம ஊரை ஏமாத்திட்டு உட்காந்துருக்காங்க, கம்பெனி ஏமாத்திட்டு உட்காந்து உங்களுக்கு என்ன ப்ராப்பரா வரணுமாமா? ப்ராப்பரா பணம் வேணும் இல்லைன்னா அங்க வந்தா நிப்ப நீ சொல்றா,
சரிங்க சார், ஓகே, கேட்டு தான் சார் ஃபோன்.
அப்படியே சொல்லு.
ம் ம்
பணம் வேணும் இல்லைன்னா இப்ப ஸ்டேஷன் போறாங்களா, ஒன்பது மணிக்கு வந்து நின்று பஜார்ல தகராறு பண்ணாலும் ஸ்டேஷன் கம்பெனி கொடுக்க சொல்லு.
சார்? ஸ்டேஷன்
ம்
நம்மளும் ஸ்டேஷன் போவோம்,
போல ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை
ம் சரிங்க சார், ஓகே.
நம்மளும் ஸ்டேஷன் போவோம், ஸ்டேஷன் போவோம். ஒன்றரை வருஷமா கம்பெனி ஏமாத்திட்டு பணம் கட்டாம ஏமாத்திட்டு இருக்காங்க. அதை பத்தி பேச விசாரிக்க
சார். ஒன்றும் ஸ்டேஷன் போல ஒன்றும் பிரச்சனையே இல்லை
சரி.
பணம் உட்காந்து ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்கு ஆஸ்பத்திரி படுத்து இருந்துட்டு பத்து ரூபா எவனும் தராம கம்பெனில வாங்கி செலவு பண்ணீங்களே, அதுதான் உங்களுக்கு எவ்வளவு இலக்காரமா இருக்கு திருப்பி பணம் கட்டுறதுக்கு.
ம்
சார். ஸ்டேஷன் போல ஒன்றும் பிரச்சனையே இல்லை
தராம விட்டுருந்தாங்கன்னா தராம விட்டுருந்தானே தெரிஞ்சிருக்கு அப்ப நம்ம செய்தி என்னன்னு.
சார். ஸ்டேஷன் போல ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க.
ஆஸ்பத்திரி படுத்திருக்கும்போது காசு கொடுத்தாங்கல்ல, ஆஸ்பத்திரி படுத்திருக்கும்போது காசு கொடுத்தாங்களா சார்?
இங்கே பாருங்க ஆ
அதனாலதான் உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு இதா இருக்கு. அப்ப தராம விட்டுருந்தானே இந்த பேச்சு பேசிருக்க மாட்டீங்கல்ல?
ஆமாங்க, கரெக்டாக
இந்த பேச்சு பேச ட்ரீட்மெண்ட் வாங்கி செலவு பண்ணி உட்காந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்துதான் இந்த வாய் பேசுறீங்க. அப்ப ட்ரீட்மெண்ட் காசு கொடுக்காம இருந்தா தெரிஞ்சிருக்கும், அப்ப இந்த வாய் பேசிருக்க முடியுமான்னு. ஹாஸ்பிட்டல்ல படுத்து படிக்கா படுத்திருந்தா தெரிஞ்சிருக்கும். எவன் வந்து கொடுத்துருப்பான் உங்களுக்கு
சார் நீங்கள் வக்கீல் தான் சார்.
சார்?
நீங்கள் வக்கீல் தான் சார்.
ஆமா சார்.
நீங்கள் லீகல் நோட்டீஸ் அனுப்புங்க, நான் என் வக்கீல் வச்சு நான் பார்த்துக்கிறேன்
ஆ அதான் சார், நீங்க வக்கீல வச்சு கேஸ் நடந்தா சரி, பணம் கட்டலன்னா பையன் வீட்டு வாசல் நிக்கதான் செய்வான், பணம் கட்டித்தான் ஆகணும். எனக்கு ப்ராப்பரா வக்கீல் நோட்டீஸ் ப்ராப்பரா எனக்கு கோர்ட்ல இருந்து என் கம்பெனி உங்களை பணம் கட்டக்கூடாதுன்னு கோர்ட்டு சொல்லிட்டு நான் அப்ப ஃபாலோ பண்ணாம இருந்தேன்.
சார். சார் நீங்கள் வக்கீல் தான், ஒரு வக்கீல் தானா?
ஆமா சார், அதான் நான் தெளிவா சொல்றேன் பாருங்க.
ஆ
நான் வந்து லீகல் நோட்டீஸ் தரேன்
நீங்கள் லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சுடுங்க, போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமா வரணும் சரியா? நீங்கள் பேசக்கூடாது சரியா?
சார். நீங்க சொல்ற தகுந்த மாதிரிலாம் நான் அனுப்பிட்டு இருக்க முடியாது.
அப்படியாலாம் நான் பணமே கட்ட முடியாது. நீ பார்த்துங்க, என்ன பண்ணுறீங்களோ பார்த்துங்க போங்க.
நீங்க அப்படி நீங்க போய் நீங்க போய் கோர்ட்ல கேஸ் போ நீங்க போய் கோர்ட்ல கேஸ் போடுங்க. ஃபேக் லீகல் நோட்டீஸ் தராங்க, போஸ்ட் ஆபீஸ் வர நீங்க போய் கேஸ் போடுங்க.
ஆ எதுங்க சார்?
நீங்க ஃபேக் லீகல் நோட்டீஸ் தராங்க கம்பெனில இருந்து, ஃப்ராடுத்தனமா பண்ணி லீகல் நோட்டீஸ் வந்து கோர்ட்டுக்கு அகேன்ஸ்டா வந்து இது பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ ம்
போஸ்ட் ஆபீஸ் வர நீங்க வேணா போய் புது கேஸ் போடுங்க. நீங்க சொல்ற மாதிரி தான் இனிமே முடியாது சார்.
அப்படியெல்லாம் போட முடியாது. நீங்க வக்கீல் தானா? எதுக்கு இந்த போய் பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்க வக்கீல் தானா?
என்ன போய் பேசி நான் ப்ராப்பரா வக்கீல் நோட்டீஸ் தரேன்னு சொல்லிட்டேன்.
ஆ இப்போ எங்க வக்கீல் கூப்பிடுறீங்க, கான்ஃபரன்ஸ் கால் பேசுறீங்களா?
நீங்க போ போடுங்க, தாராளமா போடுங்க, தாராளமா போடுங்க.
ஆ இருங்க இருங்க.
நம்பர் நம்பர் சொல்லுங்கள்.